அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சதக்கா ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் நபி அவர்களுடைய குடும்பத்துக்கு பொதுவாகவே சதக்காக்களை உட்கொள்ள முடியாது. சதக்காவாக பெறக்கூடியதை எடுத்துக்கொள்ள முடியாது. சஹீஹுல் புகாரியில் எங்களுக்கு, சஹீஹுல் முஸ்லிமில் எங்களுக்கு பார்க்கலாம். அல் முத்தலிப் இப்னு ரபீஆ என்ற நபித்தோழர் சொல்கிறார், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஸதகத லா யம்பகி லி முஹம்மதின் வலா லி ஆலி முஹம்மத். சதக்கா முஹம்மதுடைய குடும்பத்துக்கும் முஹம்மதுக்கும் எடுக்க முடியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமா ஹிய ஔசாஹுன் நாஸ், நிச்சயமாக அது மனிதர்களுடைய அழுக்குகள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அழுக்குகள் என்று சொல்லப்படுவதற்குரிய காரணம், அது அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களிடத்தில் இருக்கின்ற பாவங்களை கழிக்கக்கூடியதாகத்தான் சதக்கா அமைகிறது. அல்லாஹு தஆலா கூட சொல்கிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம், அவர்களுடைய பணங்களிலிருந்து நீங்கள் சதக்கத்தன் சதக்காவை எடுத்துக்கொள்ளுங்கள். துத்தஹிருஹும், அது அவர்களை தூய்மைப்படுத்தும். வத்துசக்கீஹிம் பிஹா, அவர்களை தஸ்கியா, அதாவது அவர்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவினிலே 103வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த சதக்கா கொடுக்கப்படுவது அவர்களிடத்தில் இருக்கின்ற அழுக்குகளை அப்புறப்படுத்துவதற்கு. அப்படி என்று சொன்னால் கொடுக்கப்படுகின்ற சதக்கா அவர்களுடைய அழுக்குகளாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இது முகம்மதுக்கும் முகமதுடைய குடும்பத்துக்கும் ஆகுமானதல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹீஹுல் முஸ்லிமிலே பார்க்கலாம். ஒரு தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹீஹுல் புகாரி சஹீஹுல் முஸ்லிமிலே பார்க்கலாம். ஒரு முறை ஹசன் இப்னு அலி என்ற நபித்தோழர், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குழந்தை ஹசன், அதாவது ஹசன் என்று சொன்னால் நபி அவர்களுடைய பேர குழந்தை, ஒரு முறை ஈத்தம் பழத்தை எடுத்து வாயிலே போடுகிறது. அது சதக்காவுடைய ஈத்தம்பழம். ஜஅலஹா ஃபீ ஃபீஹி, அவர்களுடைய வாயிலே போடுகிறார்கள். ஃபக்கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொல்கிறார்கள், என்ன இது, எரிந்துவிடு, இர்மி பிஹா, அதை எரிந்துவிடு, எடுத்து இர்மி பிஹா, எடுத்து எரிந்துவிடு. அமா அல்லம்த் அன லா அக்குலு சதக்கா, நான் சதக்காவை சாப்பிட மாட்டேன் என்பதை நீ அறியவில்லையா, உனக்கு நான் அறிவித்து தரவில்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்தார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே நபி அவர்களுடைய குடும்பத்துக்கு பொதுவாகவே சதக்கா என்பது தடை. அதற்குரிய காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஔசாஹுன்னாஸ், அது மனிதர்களுடைய அழுக்குகளை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது எங்களுடைய குடும்பத்துக்கு சரி வராது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.